திரு ஹரி மாதவன், பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை இருக்குது. அவர்கள் அவர்கள் கட்சிக்குள்ளாக சபாநாயகரை தேர்வு செய்திருக்கிறார்கள். அதற்கே இந்தியா கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் இவங்க தான் வரணும், அவங்க தான் வரணும் அப்படின்னு இவங்க ஒரு பரிந்துரையை கொடுக்க வேண்டிய தேவை என்ன?
இல்லை, எதிர்கட்சியாக இருக்கவங்க இவ்வளோ இது இது ரெண்டு தேர்தலில் காங்கிரஸ் எதிர்கட்சிகள் இவ்வளோ கம்மியான எண்ணிக்கையில் பெற்றுட்டு இந்த தடவை நெக் டு நெக்கில் எதிர்கட்சிகள் வரும்போது இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை எழுப்புறது ஜனநாயகத்தில் மரபு, நியாயம். அவங்களோட கடமையை அவங்க செய்ய இது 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 செய்கிறாங்க. நீங்கள் வந்து தொண்ணூத்தொம்போதில் பாலயோகிக்கு கொடுத்தாங்கன்னா அப்போ வந்து பிஜேபி நூற்றி எண்பத்தி ரெண்டு இடங்கள் தான் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அவங்க வந்து இரநூத்தி நாற்பது இடங்கள் வச்சுருக்காங்க. அன்றைக்கி தெலுங்கு தேசம் இருபத்தொம்போது எம்எல்ஏக்களை எம்பிக்களை பெற்றிருந்தாங்க.
பதினாறு
கிட்டத்தட்ட தெலுங்கு தேசமும் சேனாவும் சேர்ந்து தான் அந்த கவர்மெண்ட்டை காப்பாற்ற வேண்டிய ஒரு ஒரு கட்டத்தில் இருபத்தொம்போது சீட்டு வச்சுருந்த தெலுங்கு தேசம் வந்து அன்றைக்கி கொடுத்தாங்க. ரெண்டாவது தெலுங்கு தேசம் அன்றைக்கி கொடுத்ததுக்கு இன்னொரு ஒரு காரணம் வந்து தொண்ணூற்றி ஆறில் வந்து பத்து பர்சன்ட் ஓட்டு வச்சுருந்த இது லக்ஷ்மி சிவபார்வதியை பிஜேபி வந்து காப்பாற்றாமல் சந்திரபாபு நாயுடு பக்கம் வந்து சந்திரபாபு நாயுடு கருத்தை வலுப்படுத்தினதுக்கு அவர் வந்து பிரதி உபகாரமாக தான் அது பண்ணார்.
அன்றைக்கி திமுகவும் ஆதரவு இருந்துச்சு.
அவர் இந்த அளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணதுக்கு ஒரு எப்போவுமே அவருக்கு வந்து மோடியோ பிஜேபியோட கூட்டணியோ அவருக்கு வந்து வெற்றியை தேடி கொடுத்துருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடியோட அலையன்ஸில் இருந்தார், ஜெயிச்சார். பத்தொம்போதில் அலையன்ஸில் தோற்று போயிட்டார். இருபத்தி நாலில் அலையன்ஸுக்கு வந்துட்டார், அவர் வந்து ஜெயிச்சிட்டார். அவங்கவுங்க லாப நஷ்ட கணக்கை தான் அவங்க பார்ப்பாங்களே ஒழிய நாயுடுக்கு வந்து மோடியோட அலையன்ஸ் பிஜேபி அலையன்ஸ் எப்போவுமே வந்து கை கொடுக்குறதுங்கிறதுனால அவர் வந்து இந்த தடவை சபாநாயகர் பதவி கேட்பாராங்கிறது இப்போ சந்தேகம் தான். இப்போ மந்திரி சபையிலேயே எதுவும் பெரிய இலாக்காக்கள், பெரிய வலுவான இலாக்காக்கள் எந்த கூட்டணி கட்சிக்குமே இவங்க வந்து தரலை. பிஜேபி கையில் தான் அவங்க வந்து வச்சுருக்காங்க. எதிர்கட்சிகள் போட்டி போடுறது வந்து ஜனநாயக மரபு, கடமை. அதில் இப்போ போட்டி போடுறாங்க. நம்ம இதில் வந்து நம்ம நம்ம அச்சப்படுற விஷயம் வந்து எதிர்கட்சிகள் போட்டி போட போது Cross Voting எதுவும் நடந்துடக்கூடாது. இந்த கவர்மெண்ட் வந்த காலகட்டத்திலே Cross Voting நடந்துச்சுன்னா இது வந்து ஜனநாயகத்துக்கு ஆபத்தாகவும் கேலி கூத்தாகவும் அமையும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்க அணிகள் இருக்க மாதிரியே வாக்கு வாக்குகளை அளித்து இந்த சபாநாயகர் தேர்தல் மக்கள் கொடுத்த மேண்டேட்டுக்கு மதிப்பளித்து அந்தந்த மா மாநில அரசுகளுக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுக்காம இந்தியாவுடைய பாரதத்தினுடைய இந்தியாவோட ஆட்சி சிறது இது இது சிரமமாக இருக்குது, நம்ம மானத்தை காப்பாற்றுறதுக்கு சரியாக அமையணுங்கிறது தான் என்னோட அச்சம்.
ஆனால் இந்தியா உத்தவ் தாக்கரே இருக்கட்டும், சஞ்சய் சிங்காக இருக்கட்டும், அசோக் கெலாட் போன்றவர்கள்லாம் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. சபாநாயகர் பதவியே பாஜகவே தக்க வச்சுக்குது அப்படின்னாக்கா அது பல சந்தேகங்களை ஏற்படுத்துது. அவங்க சபாநாயகரை தக்க வச்சாங்கன்னா நீங்கள் உங்கள் கட்சியை தக்க வைக்க போராட வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக அதில் நான்
தெலுங்கு தேசத்தையும் ஐக்கிய ஜனதாத்தையும் குறிப்பிட்டு சொல்கிறாங்க.
தெலுங்கு தேசத்தையும் ஐக்கிய ஜனதாத்தையும் குறிப்பிட்டு அவங்க அவங்க சொல்கிறது வந்து அரசியல் பண்ணுறதுக்காக அவங்க சொல்கிறாங்க. ஆந்திராவில் நாயுடு நாயுடு வந்து மோடியை வச்சு தான் ஜெயிச்சிருக்காரு. மோடி அலையன்ஸ், மோடி நாயுடு காம்பினேஷன் வெற்றியை கொடுத்துருக்கு. அதே மாதிரி பீகார்லேயே எடுத்துக்கிட்டால்
அந்த அலையன்ஸுக்கு முக்கியமான காரணம் பவன் கல்யாணம் விட்டீங்களே.
பவன் கல்யாண் இது பைண்டிங் ஃபோர்ஸாக அவர் தான், பைண்டிங் ஃபோர்ஸாக அவர் தான் இருந்திருக்காதுங்கிறதுல மாற்றம் இல்லை.
பவன் கல்யாணுடைய பெரு வெற்றிக்கு முக்கிய ப முக்கிய பங்குன்னு சொல்கிறாங்க.
பவன் கல்யாண் இல்லாத சமயத்துலேயும் மோடி சந்திரபாபு நாயுடு காம்பினேஷன் ஜெயிச்சு கொடுத்துருக்கு. அதே மாதிரி பீகார்லேயும் பதினாலுலேயும் மோடி ஜெயிச்சிட்டார், பத்தொம்போதுலேயும் ஜெயிச்சிட்டார், இருபத்தி நாலுலேயும் ஜெயிச்சிட்டார். இந்த வெற்றி பெற அணியை விட்டுட்டு அவங்க இப்போ போகிறதுக்கு இது நிதிஷ் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பிஜேபி கூட இந்த அணியை நிதிஷை கழட்டி விட்டுட்டு போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. என்னென்னா அடுத்து நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல் தங்க பல தங்கள் பலம் என்னங்கிறத அவங்க வந்து இது இது நிரூபித்து பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஆனால் இந்த நிதிஷ்க்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் தோற்று போயிடறாங்கன்னா அவர் அவரோட ஆட்சி வந்து ஆட்சியை இழக்கிறதுக்கு கட்சியை
காப்பாத்தியாங்க
காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்திலேயே அவர் போராட வேண்டிய கட்டாயத்துக்கு போ போயிடுவார். ஆட்சி அதிகாரத்தை எந்த கட்சியும் விட்டு கொடுக்காது. இன்னைக்குள்ள யதார்த்த சூழ்நிலையில் ஆட்சி அதிகாரத்தை விட்டு கொடுக்காது. அதே மாதிரி எதிர்கட்சிகளும் அவங்களுக்கு கிடைச்சிருக்க இந்த இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மேலே ஏறி வரணும் தான் நினைப்பாங்க. அதுக்கு தான் இந்த சபாநாயகர் தேர்தல் வந்து பயன்படுமே ஒழிய இதை தாண்டி வேறு எந்த விஷயத்துக்கும் போகாது. சபாநாயகர் பதவி வேறு கட்சிக்கு போகிறது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானது தான். ஆனாலும் நம்ம இன்றைக்கும் நம்பிக்கை நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கிற விஷயம், பல மாநிலங்கள்லையும் பல நாடுகள்லையும் பாராளுமன்ற ஜனநாயகம், பாராளுமன்ற நடவடிக்கைகள், மரபுகள் கேள்விக்குறியாகும் போது இந்திய பாராளுமன்ற நடைமுறையும் மரபுகளும் கட்டி காப்பாற்றப்படுது. அந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாகவே தான் இதை வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராஜாராம் சபாநாயகரா மதியழகன் சபாநாயகராங்கிற பிரச்சனைகள்லாம் வந்த காலகட்டத்திற்கு பி ஹெச் பாண்டியன் வானளாவிய அதிகாரமுள்ள சபாநாயகராக இருந்து அதற்கு காரணமாகவே ஜானகியம்மாவோட ஆமாம் ஜானகியம்மாவோட அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டதும் தமிழ்நாட்டிலேருந்து இருந்து வந்து வந்து நடந்தது தான்.
அந்த வார்த்தையை பிரபலப்படுத்தியதும் அவர் தான்.
நம்ம தமிழனா இந்த இடத்துல நம்ம வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னென்னா, பிரதமர் வந்து தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் செங்கோலை கொண்டு போய் வைக்கிறாரு, இதெல்லாம் பண்ணுறாரு. தமிழ்நாட்டுக்கு இந்த தடவை வந்து சபாநாயகர் பதவி எதிர்கட்சிகளுக்கும் கொடுத்த மாதிரி ஆக்கும், தமிழனுக்கும் கொடுத்த மாதிரி ஆக்கும். அண்ணாதுரை வர வேண்டிய சபாநாயகர் பொறுப்புக்கு தம்பிதுரை தான் திராவிட இயக்கங்கள் சார்பாக வந்தார். அண்ணாதுரைன்னு சொல்கிறது வந்து அண்ணா அண்ணா ஆர் வெங்கட்ராமன், வைகோ, முரசொலி மாறன், இரா செழியன் இந்த மாதிரி பெரிய ஆளுமையான சபா இது இப்போ பாராளுமன்றத்துக்கே இப்போ பெருமை சேர்த்தவங்க தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ பேர் போயிருக்காங்க. இந்த தடவையும் எவ்வளோ பேர் பேர் வந்திருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் சபாநாயகராக வந்தால் நம்மளாம் சந்தோஷப்படுறதுக்கு, பெருமைப்படுறதுக்கு, எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்படுத்துறதுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிறது உங்கள் உங்கள் நிகழ்ச்சி வாயிலாக அரசாங்கத்துக்கும் பிரதமருக்கும் நம்ம கோரிக்கையாக வைக்கலாம்.
அது அது எதிர்கட்சிகளுக்கு கொடுப்பதற்காக அவர்கள் முன் வந்திருந்தால் நீங்கள் உங்களுடைய கோரிக்கை சரி. ஆனால் சபாநாயகர் பதவியை நாங்கள் தான் வச்சுக்க போறோம்னு திரு சூர்யா உறுதியாக சொல்லிட்டாரு.
இல்லை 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 இது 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 இப்போ இப்போ வந்து நெக் டு நம்ம வந்து அரசியல் களத்தில் நெக் டு நெக்காக எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் இருக்கும்போது பாரதிய ஜனதா அவங்க தான் இந்த சபாநாயகர் பொறுப்பை வச்சுக்கிறாங்க.
அதுக்கப்புறம் இந்த கோரிக்கை
நாளைக்கு என்ன வேணாச்சும் மாற்றங்கள் மாற்றங்கள் நிகழலாங்கிற இடத்துல ஆட்சி அதிகாரத்தை அவங்க தக்க கண்டிப்பாக அதில் ஒன்றும் இல்லை.
அப்போ ஒரு அச்சத்தோடு தான் ஆட்சியை தொடர்றாங்களா?
இரநூத்தி நாற்பது சீட் அவங்க வந்தது.
என்னங்க வலிமையான பிரதமர், ஸ்திரமான அரசு அப்படிலாம் சொல்கிறாங்க, ஏன் அச்சம் இருக்கு?
வலிமையான பிரதமர் எம்பிக்களோட எண்ணிக்கை அடிப்படையில் தானே வலிமையான பிரதமராக இருக்கார். எம்பிக்கள் எம்பி எண்ணிக்கை க கம்மியாக போயிட்டா எப்படி அவர் வ- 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 வலிமையான பிரதமராக இருக்க முடியும்? நம்ம நரசிம்மராவ் அரசாங்கத்தை பார்த்தோம், மன்மோகன் சிங் அரசாங்கத்தை பார்த்தோம், ஒரு ஓட்டில் கவுந்து போன தேவகவுடா அரசாங்கத்தை பார்த்தோம், விபி சிங் அரசாங்கத்தை பார்த்தோம்.
வாஜ்பாய்
இத்தனை அரசாங்கத்தை பார்த்த பார்த்த நம்ம வந்து யார் கையில் சபாநாயகர் பொறுப்பு இருந்தால் அரசாங்கத்துக்கு லாபம், அரசாங்கத்தை காப்பாற்ற முடியுங்கிறது அவங்களும் முடிவு பண்ணுறதுக்கு உண்டான உண்டான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பாரதிய ஜனதாவில் இருந்தால் இது சபாநாயகர் பொறுப்பு.